கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா திருமறையில் வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சார் வல்லதீன தபஅஹும் பிஇஹ்சானின் ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன் என்கிற இந்த வசனத்தில் மூன்று சாரார்களை பற்றி சொல்லி அந்த மூன்று நபர்களையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பொருந்திக் கொள்ளுகிறான். அவர்களுக்கு சொர்க்கம் இருக்கிறது, அங்கே நீரோடைகள் ஓடிக்கொண்டிருக்கும் என்றெல்லாம் அவர்களுக்கான நியமத்தை பற்றி இந்த வசனத்தில் கூறியிருக்கிறான். சூரா அத்-தௌபாவில் நூறாவது வசனமாக இந்த வசனம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள் நம்முடைய சிந்தனைக்காக வேண்டி சொல்லப்படுகிறது. அல்லாஹ் குர்ஆனில் இந்த வசனத்தில் பேசுகிற பொழுது முஹாஜிர்கள் என்று ஒரு பிரிவினர்களை குறிப்பிடுகிறான், அன்சாரிகள் என்று ஒரு பிரிவினர்களை குறிப்பிடுகிறான். அதேபோல் நன்மையால் அவர்களை மனமுவந்து பின்பற்றக்கூடிய நபர்கள் என்று ஒரு பிரிவினரை சொல்லுகிறான். இதில் முஹாஜிர்கள் என்றால் யார் என்று கேட்கிற பொழுது, மக்காவில் இஸ்லாத்தை ஈமானை ஏற்றுக்கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி அல்லாஹுடைய உத்தரவை கொண்டு ஹிஜ்ரத் செய்தார்களே அவர்களைத்தான் முஹாஜிர்கள் என்று சொல்லப்படும். தன்னுடைய பொருட்களை விட்டுவிட்டு, சொந்த பந்தங்களை விட்டுவிட்டு, இருக்கக்கூடிய ஊரை விட்டுவிட்டு அல்லாஹுக்காக அல்லாஹுடைய ரசூலுக்காக மக்காவிலிருந்து மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்து வந்தவர்களை முஹாஜிர்கள் என்று குர்ஆன் பேசும். அன்சாரிகள் என்றால் யாருன்னு சொன்னால் மதீனாவில் பிறந்து வளர்ந்த மக்களை அன்சாரிகள் என்று சொல்லப்படும். அன்சாரிகள்னு சொன்னால் உதவி செய்யக்கூடியவர்கள்னு அர்த்தம். என்ன காரணம்? மக்காவிலிருந்து யாரெல்லாம் அகதிகளாக வந்தார்களோ அவர்களுக்கு தங்களுடைய சொத்துக்களை கொடுத்தார்கள், தங்களுடைய வீடுகளை பிரித்து கொடுத்தார்கள். உலகத்தில் இதுவரை யாரும் கொடுத்திராத வகையில் இரண்டு மனைவி மூன்று மனைவி வைத்திருக்கக்கூடியவர்கள் வந்திருக்கக்கூடியவர்கள் எந்த பெண்ணை கை காட்டுகிறார்களோ அவர்களை மனம் விவாகரத்து செய்து அவ வந்தவர்களுக்கு கொடுத்தார்கள். துனியாவில் காசு பணங்கள் கொடுத்தவர்கள் இருக்கிறாங்க, உயிரை கொடுத்தவர்கள் இருக்கிறார்கள், மனைவி மக்களை கூட கொடுத்தவர்களாக அன்சாரிகள் இருக்கிறார்கள். எனவேதான் அல்லாஹ் சொல்றான், முஹாஜிர்களை நாம் பொருந்திக் கொண்டோம், அன்சாரிகளை நாம் பொருந்திக் கொண்டோம். வல்லதீன தபஉஹும் பிஇஹ்சானின், அவர்களை நல்ல அமல்களால் பின்பற்றுகிறார்களே அவர்களையும் நாம் பொருந்திக் கொண்டோம் என்று சொல்லுகிறான். இங்கே மூன்று சாரார்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறார்கள். அதுல இந்த முஹாஜிர்களையும் அன்சாரிகளையும் பற்றி சொல்லும் பொழுது வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன் என்று சொல்லுகிறான். இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு சொல்லி சொன்னா, முதன் முதலாக ஆரம்ப காலகட்டத்தில் முஹாஜிர்களாக அன்சாரிகளாக இருந்தவர்கள் என்று இதற்கு பொருள்படும். எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அதில் முதல் முதலாக யார் செய்தார்கள், யார் சாதித்தார்கள் என்பதை இந்த உலகம் எப்பொழுதும் நினைவில் வைத்திருக்கும். நிலவுக்கு உலகத்திலிருந்து போனவர்கள் நூற்றுக்கணக்கான நபர்கள் இருந்தாலும் கூட முதல் முதலாக நிலவில் காலெடுத்து வைத்தவர் யார் என்று கேட்கிற பொழுது குறிப்பிட்ட நபருடைய பெயரை நாம் நினைவில் வைத்திருக்கிறோம். ரெண்டாவதா யார் போனான்னு கேட்டால் தெரியாது, கடைசியாக யார் போனான்னு கேட்டால் தெரியாது. ஆனால் முதல் முதலாக காலடி காலடி எடுத்து வைத்தவர் இங்கே நினைவில் வைக்கப்படுகிறார். ஆண்களில் யார் முதல் முதலாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள்? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு. பெண்களில் யார் முதல் முதலாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள்? ஹதீஜா ரலியல்லாஹு. சிறுவர்களில் யார் முதல் முதலாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள்? அலி ரலியல்லாஹு. அடிமைகளில் யார் முதல் முதலாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள்? பிலால் ரலியல்லாஹு. இப்படி இஸ்லாம், ஈமான், அது மட்டுமல்ல உலகமும் கூட யார் முதலில் ஒரு விஷயத்தை செய்தார்கள் என்பதை மறக்காமல் நினைவில் வைத்தே இருக்கும். அல்லாஹும் சரி, அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கூலிகளும் சரி, எல்லா இடத்திலேயும் முதன்மையானவர்களுக்கு ஒரு பெரும் கூலியும் அங்கீகாரமும் இருக்கிறது என்பதைத்தான் இந்த வசனம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஜும்ஆவை எடுத்துக்கொள்ளுங்கள். ஜும்ஆவில் வரக்கூடிய எல்லா நபர்களுக்கும் கூலி இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு ஜும்ஆவிலிருந்து இன்னொரு ஜும்ஆ வரை உள்ள அந்த பாவங்களுக்கு அந்த ஜும்ஆ கூலியாக மாறுகிறது. பாவம்னு சொன்னால் தொழுகையை விடுவது, மது அருந்துவது, விபச்சாரம் செய்கிறது மாதிரி உள்ள பெரும் பாவங்கள் அல்ல. மாறாக நம்முடைய வாழ்வில் நமக்கே தெரியாமல் யதார்த்தமாக நடக்கு நடக்கக்கூடிய ஒரு சில சிறிய பாவங்களை அந்த ஜும்ஆ உங்களுக்கு போதுமானதாக இருக்கிறது பாவ மன்னிப்புக்காக வேண்டும். இதுல எல்லா நபர்களுக்கும் ஒரு சிறப்பு கிடைக்கிறது என்று சொன்னால், முதல் முதலாக ஜும்மாவுக்கு உள்ளே வருகிறார்களா இல்லையா, அவர்களுக்கு ஒரு பெரும் சிறப்பை அல்லாஹ் இங்கே வைத்திருக்கிறான். யார் முதல் முதலாக ஜும்மாவுடைய தொழுகைக்காக வேண்டி பள்ளிக்குள் வருகிறார்களோ அல்லாஹுடைய பாதையில் ஒட்டகத்தை குர்பானை கொடுத்த நன்மை அவர்களுக்கு கிடைக்கிறது. ரசூலுல்லாஹ் மேலும் சொல்லுகிறார்கள், அதற்கும் மேலாக அந்த ஒட்டகம் அவர்களுக்கு சொர்க்கத்திற்கு சொர்க்கத்திற்காக வேண்டி பயணம் செய்யக்கூடிய வாகனமாகவும் மாறிவிடுகிறது என்று சொல்லியிருக்கிறார்கள்னு சொல்லி சொன்னால், முதல் முதலாக ஒரு காரியத்தை செய்யக்கூடியவர்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்பை நாம் இங்கே விளங்கிக் கொள்ள வேண்டும். இதில் நாம் ஏற்கனவே சொன்னதை போல் முதல் முதலாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அவர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த சிறப்பு இந்த துன்யாவில் யாருக்கும் இல்லை. காலங்களில் சிறந்த காலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடியது ஹைருல் குரூனி கர்னி, என்னுடைய காலம்தான் உலகத்தில் நான் ஹயாத்தாக இருக்கக்கூடிய இந்த காலம்தான் உலகத்தில் ஆகச்சிறந்த காலம்னு சொன்னான். அந்த ஆகச்சிறந்த காலகட்டங்களில் வாழ்ந்த மக்கள் சஹாபாக்கள், அவர்கள் சிறப்புக்குரியவர்கள்னு சொல்லி சொன்னால், எல்லா சஹாபாக்களின் ஈமானையும் ஒரு தட்டில் வைத்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய ஈமானை ஒரு தட்டில் வைத்தால் அவர்களுடைய ஈமான் தான் இந்த மண்ணில் கனமானதாக இருக்கும். என்ன காரணம்னா, ரசூலுல்லாஹ் வேறொரு இடத்துல சொல்லியிருக்கிறாங்க, மக்களெல்லாம் என்னை பொய்ப்படுத்திய பொழுது இவர்தான் என்னை உண்மைப்படுத்தி வைத்தார். அது எந்த தருணம் என்று சொன்னால், மேராஜினுடைய அந்த சம்பவம், மேராஜினுடைய நேரத்தில் மக்கள் எல்லாம் வந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு இடத்துல உங்களுடைய சகோதரர் இப்படி சொல்லி கொண்டிருக்கிறார், உங்களுடைய நண்பர் இப்படி சொல்லி கொண்டிருக்கிறார், ஒரே இரவில் அங்கே போனேன் இங்கே போனேன் அல்லாஹை பார்த்தேன்னு சொல்றாருன்னு சொன்ன பொழுது அவ ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உண்மைப்படுத்தி வைத்தார்கள். எனவே தான் சக்கராத்துடைய நேரத்தில், மௌத்தினுடைய நேரத்தில், கடைசி கட்டத்தில் மெம்பரில் உட்கார்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, எனக்கு யாரெல்லாம் இந்த மண்ணில் உபகாரம் செய்தார்களோ அவர்களுக்கெல்லாம் நான் பிரதிபலனை செய்துவிட்டேன். யாரெல்லாம் எனக்கு உதவி செஞ்சாங்களோ எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு கூலியை, ஏதாவது ஒரு பகரத்தை நான் செய்துவிட்டேன். இந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுக்கு மட்டும் என்னால் பிரதிபலனை, உபகாரத்தை செய்ய முடியாது. நாளை மறுமையில் அல்லாஹுடைய சன்னிதானத்தில் தான் அவர் இதற்கான கூலியை பெற்றுக்கொள்ள முடியும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்னு சொல்லி சொன்னால் அவர்கள் ஈமானில் எந்த அளவிற்கு உயர்ந்தவர்களாக, முன்மாதிரியாக இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். முதல் முதலாக ஈமானுக்கு வந்தது மட்டுமல்ல, ஈமானுக்கு முதல் முதலாக வந்து ரசூலுல்லாஹ்வை ஈமான் கொண்டவுடன் உடனே போய் பத்து பேரை கூட்டிட்டு வந்து முஸ்லீமானான். அப்பதான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு வருகிறார்கள், ஈமானை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். நாம முஸ்லீம் ஆயிட்டோம்னு சொல்லி உட்காரல, போய் பத்து பேரை கூட்டிட்டு வந்து இஸ்லாம் இஸ்லாமாக்கினார்கள். அவர்கள் அனைவரும் பெரும் பெரும் சஹாபாக்களாக மாறிப்போனார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மூணாவது ஹலீஃபா இஸ்லாத்தில். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுக்கு பின்னாடி உமர் ரலியல்லாஹு, அவருக்கு பின்னால் உஸ்மான் ரலியல்லாஹு. இந்த உஸ்மான் ரலியல்லாஹு ஈமானை ஏற்றுக்கொள்வதற்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு காரணமாக இருந்தார்கள். அவர்கள் போய் பேசி உஸ்மான் ரலியல்லாஹுவை ஈமான் கொள்ள செய்தார்கள். தல்ஹா ரலியல்லாஹு என்ற ஒரு சஹாபி இருக்கிறார். துனியாவில் பத்து பேருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துன்யாவில் இருக்கும் பொழுதே இவர்கள் சொர்க்கவாசிகள்னு நன்மாராயம் சொன்னார்கள். அந்த பத்தில் ஒருவர் யாருன்னு சொன்னா தல்ஹா ரலியல்லாஹு. அந்த தல்ஹா ரலியல்லாஹு ஈமானை ஏற்றுக்கொள்வதற்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு காரணமாக இருந்தார்கள். எனவே நாம் நன்மையான காரியங்களிலே எப்பொழுதும் சஹாபாக்களை பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தால் அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்றான், ரலியல்லாஹு அன்ஹும் வரலு அன்ஹு, அவர்களை நாம் பொருந்திக் கொள்ளுகிறோம், நம்மை அவர்கள் பொருந்திக் கொள்ளுகிறார்கள். பொதுவாக இந்த வார்த்தை எல்லா இடத்திலையுமே சஹாபாக்களுக்கு மட்டும்தான் பொருத்தமாக சொல்லப்படும். குர்ஆன்ல ரலியல்லாஹு அன்ஹும் வரலு அன்ஹும் எங்க வருதோ அங்கே பெரும்பாலும் சஹாபாக்களை மட்டும்தான் அல்லாஹ் மையப்படுத்தி சொல்லுவான். இந்த இடத்துல மூன்றாவது ஒரு சாராரை சேர்த்திருக்கிறான். அவர்கள் யார் என்று சொன்னால் வல்லதீன தபஉஹும் பிஇஹ்சானின், நன்மையான அமல்களால் இந்த அன்சாரிகளையும் முஹாஜிர்களையும் பின்பற்றுகிறார்களா இல்லையா, அவர்களையும் நாம் பொருந்திக் கொண்டோம்னு சொல்றோம் என்று அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்லியிருக்கிறான். எனவே நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய ஏதாவது ஒரு நல்ல அமல்களோ அல்லது ஏதாவது ஒரு நல்ல அமல்கள் சஹாபாக்களால் செய்யப்பட்டது என்று நாம் கேள்விப்படும் பொழுது அதை மனமுவந்து நாம் செய்கிற பொழுது அல்லாஹ்வின் பொருத்தம் நமக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. அதைத்தான் இந்த வசனம் நமக்கு பாடமாக சொல்லித் தருகிறது. எனவே எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா துன்யாவில் வாழக்கூடிய காலகட்டங்களிலே சஹாபாக்களை பின்பற்றக்கூடிய நன்மக்களாக, சஹாபாக்களை பின்பற்றுவதன் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாறுகளை பின்பற்றக்கூடிய நன்மக்களாகவும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்று வாழக்கூடிய நல்லதொரு மக்களாகவும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கி நல்லருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.